எல்லாருமே வந்து எதிர்பார்த்த மாதிரி ரொம்பவே ரேராக கிடைக்கக்கூடிய மதர் பிளான்ட் நாம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி அப்படியே வச்சு சர்வே பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நாம் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு, ரொம்பவே க்ரீனிஷான பிளான்ட் எல்லாமே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதில் என்னென்ன பிளான்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் நைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ரேரான கலெக்ஷன், ரொம்ப டிமாண்டான வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டிஸ் தான். இது வந்து இப்போதைக்கு வந்து டென் கேஜி பேக்கில் மட்டும்தான் நம்ம வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பிக்சர் இதோட இமேஜ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதோட கலர்ஸ் வந்து கொஞ்சம் வந்து கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியலாம், இருந்தாலும் சேம் பிளான்ட்ன்றதுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கோட இமேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து டார்க் நைட் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ரொம்ப டிமாண்டான வெரைட்டிஸு ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆபர்கா டாப்ரா, அப்படி இல்லைன்னா பிளாக் டைகர்னு சொல்லுவாங்க. பிளாக் ரோஸ்ல ரொம்ப வந்து வரி வரியாக இருக்கக்கூடிய பிளான்ட் தான். ஈஸியாக வந்து சர்வே ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அழகாக வந்து மெயின்டைன் பண்ண கரெக்டாக போதுமானது. ஃபெர்டிலைசர் மட்டும் கரெக்டாக வந்து கொடுத்தீங்கன்னாவே நல்லா சர்வே ஆகும். எல்லா கிளைமேட்டுக்கும் சர்வே ஆகும். நிறைய பேர் வாங்கி வச்சு பிளான்ட் வந்து சீக்கிரமாக இறந்து போயிடுது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. எல்லாமே வந்து சாயில் ரெடியூஸ் பண்ணி வாங்கினா கண்டிப்பாக இறந்து போயிடும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டர் சூப்பர் சர்வீஸ் எம்எஸ்எஸ்ல வந்து எடுத்தீங்கன்னா பிளான்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்கிறது அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டியில வந்து எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மதர் பிளான்ட் கட்டிங்ஸ் எடுத்துட்டு ரொம்ப பட்டிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது மாதிரி கிடையாது. ஒரு டைம் கூட க அதாவது அதுக்கான பட்டிங்ஸ் வந்து எடுக்காம ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதோட குவாலிட்டி நம்ம செப்பரேட்டாகவே எடுத்து வச்சு காட்டுறோம். அதோட கண்டிஷன் எப்படி இருக்குன்றது தனியாக எடுத்து வச்சும் காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் மெயினாக ரொம்ப டிமாண்டான ஒரு வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த செவன் டேஸ் அதுவும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். டபுள் கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ, நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த மாதிரி எல்லோ கலர் வந்து செவன் டேஸ் டென் கேஜ் பேக்கில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த seven days sandal with pink colour சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட்டும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட கண்டிஷன் பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ரெட் ஷூட் எடுத்திருக்கும். ரொம்ப ரீசனபிள் ரேட்ல தான் இருக்கும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டி இந்த ப்ரைஸ்க்குள்ள தான் வந்து இருக்கும். ஒரு சில கலெக்ஷன் இந்த ப்ரைஸ்க்குள்ள இருக்கும், ஒரு சில கலெக்ஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட் தகுந்த மாதிரி ஆகும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு two hundred to four hundred ரொம்ப டிமாண்டாக இருந்தால் மட்டும் காஸ்ட்லியாக வந்து அதிகமாக இருக்கும், மற்றதெல்லாம் இதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பூனே வந்து பலூன் ரோஸ் ரொம்ப ரொம்ப டிமாண்டான வெரைட்டிஸ். இது வந்து ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும் தான் நம்ம நர்சரியில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து ஒயிட் கலரு, அதுக்கப்புறமா வந்து பிங்க் கலர்ல வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ரொம்ப ரேரான கலெக்ஷன், இதுவும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹனி டிஜோன்னு சொல்லலாம், இந்த பிஸ்கெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட்டும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். டென் கேஜ் பேக்ல நல்ல புஷ்ஷாக இருக்கு. மினிமம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட கண்டிஷன் ஒரு த்ரீ ஃபீட் ஹைட்ல வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தது இதுவும் சேம் வந்து பூனே பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
பிளான்ட்டு இந்த அளவுக்கு வந்து இருக்குது. குவாலிட்டியான பிளான்ட்டு ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்ஃபரடா ஃப்ரெஷ் ரொம்ப டிமாண்டான வெரைட்டிஸ், நிறைய பேர் வந்து கேட்டு இருந்த வெரைட்டிஸும் நம்ம இப்போதைக்கு மதர் பிளான்ட்ல ஒரு ரெண்டு பிளான்ட்டை மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்கறது வந்து குல்கந்து பன்னீர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆல் டைம் சீசன் பன்னீர் அப்படின்றத சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து பூ பூத்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் மட்டும் கரெக்டாக வந்து கொடுத்துட்டு இருந்தீங்கன்னாவே போதுமானது. எப்பயுமே வந்து ஒரே மாதிரி வந்து பூ பூத்துட்டே இருக்கும். அந்த பிளான்ட்டும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பிரிட்டிஷ் ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, தேவதை ரோஜான்னு சொல்லுவாங்க. அந்த பிளான்ட்டை நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்கறது ரொம்ப டிமாண்டான வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ராயல் பர்ஃபியூமா அப்படின்றத சொல்றது வெரைட்டி தான். இது வந்து foreign country varieties, U K varieties அப்படின்னு சொல்லுவாங்க. பா பூக்கும் போது ரெட் கலராகவும் பூத்ததுக்கு அப்புறமா டார்க் பிங்க் கலராகவும் இருக்கும். இது வந்து ஃப்ரேக்ரன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி சோப்பு வந்து ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கும். கரெக்டாக வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த தரணி சோப்பு வந்து ஃப்ரேக்ரன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப டிமாண்டான வெரைட்டிஸ், எல்லா கிளைமேட்டுக்கும் ஈஸியாக வளரும். டச் டைப்பு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்கறது வந்து மார்வெலா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. மானசா வேற, மார்வெலா வேற. மார்வெலோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். டார்க் ஆரஞ்சு கலராக இருக்கும். ஈஸியாக வந்து சர்வே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து டபுள் டிலைட் ரோஸு, அப்படி இல்லைன்னா ஹெச்டி ரோஸு. ஹை ஃப்ரேக்ரன்ஸ் வேணுன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்க்குறது குல்கந்து பன்னீர், ஆல் டைம் சீசன், எப்பயுமே வந்து பூ பூத்துட்டே இருக்கும். இது வந்து டபுள் டிலைட். மினிமம் வந்து டபுள் டிலைட் மதர் பிளான்ட்டு ஒரு ஃபைவ் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டியான பிளான்ட் இருக்குது. எல்லாமே ஃப்ளவர்ஸ் ஆர் பட்டு வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்கறது வந்து ரெட் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லலாம். இமேஜ் வந்து சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து ஈவினிங் டைம்னால கொஞ்சம் டல்லாக வந்து தெரியுது. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ரீசனபிள் ரேட்டில் இருக்கும். நீடு இருக்கிறோம் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா நம்மளோட நர்சரி வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீடைல் அப்டேட் பண்ணுறேன்.